நம்ம உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்கிறோம்னு வைங்களேன். அதாவது மனித உணவுகளை நாம் சாப்பிட்றோன்னு வைங்க, வேறு எந்த உணவுகளையும் நம்ம சாப்பிடுவதில்லை. அதாவது எதுனா மனித உணவுகள்னால் எதெல்லாம் மனித உணவுகள் கிடையாதுன்னு பார்த்துட்டா மற்றதெல்லாம் மனித உணவுகளாகிவிடும். எதெல்லாம் மனித உணவுகள் கிடையாதுன்னா பால், தயிர், மோர், வெண்ணெய், நெய், மாமிசம், மீன், முட்டை, அப்புறம் தானியங்கள், அரிசி, கேழ்வரகு, இதில் செஞ்ச உணவு, இவ்வளவும் மனித உணவுகள் கிடையாது. அப்போது இதை தவிர்த்து விட்டு நீங்கள் காய்கறிகள், கீரைகள், கிழங்குகள், பழங்கள், பயிர்கள், பருப்புகள், கடலைகள், இதுதான் சாப்பிட்ணும். தேன் சாப்பிட்லாம். இதுதான் மனித உணவு. அப்போ இந்த உணவு முறையை நீங்கள் கடைபிடிக்கிறீங்க அப்படின்னா இது ஒரு உணவு கட்டுப்பாடு. இந்த உணவு கட்டுப்பாடு, அதாவது மனித உணவு முறையை நீங்கள் பின்பற்றுகிறீர்கள், கடைபிடிக்கிறீர்கள் அப்படின்னா அதை நீங்கள் எங்கெல்லாம் போகிறீங்களோ அங்கெல்லாம் சொல்லிடணும். அதாவது எங்கெல்லாம் நீங்கள் வேலை செய்கிற இடத்துக்கு போகிறீங்க அங்கே கூட நீங்கள் வந்து உங்களுடைய நிலைப்பாட்டை சொல்லிவிட வேண்டும். அது மாதிரி எங்கே ஒரு ஒரு புதிய உங்கள் நண்பர்கள்ட்ட, உங்கள் உறவினர்கள்ட்ட எப்போல்லாம் இது போன்ற உணவு சாப்பிட்ற நேரம், சாப்பிடுகிற நேரத்தில் நீங்கள் தனித்துவமான உணவு முறையை பின்பற்றும் போது அது குறித்து பிறருக்கு வெளிப்படையாக சொல்வதில் கூச்சப்படவே கூடாது. கூச்சப்பட்டீங்கன்னா அதை போய் வெளிப்படையாக பேசுவதற்கு தயங்கினீங்கன்னா உங்களால் உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்க முடியாது. அதனால் நீங்கள் தைரியமாக கொஞ்சம் கூட கூச்சம் இல்லாமல் நீங்கள் அதை சொல்லணும். ஏன்னா மற்றவங்க தான் கூச்சப்படணும். அவங்க சாப்பிட்ற உணவெல்லாமே நோய்களை தருகிற உணவுகளை சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நோய்களை தருகிற உணவுகளை அவங்க சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது நான் மனித உணவுகளை நாம் பின்பற்றும் போது, மனித உணவு முறையை நாம் பின்பற்றும் போது, மனித உயிர்கள் உண்பதற்கு இயற்கையால் அனுமதிக்கப்பட்ட உணவுகளை மட்டுமே நாம் சாப்பிடும்போது நாம் எதுக்கு கூச்சப்படணும்? நாம் சாப்பிட்ற உணவு வந்து நோய் வராது, நோய்கள் வராது. அந்த அளவுக்கு மென்மையான உணவுகள், மாமிசம்லாம் நம்ம உண்ண போகிறதில்ல. மனித உணவு முறையில் மாமிசம் கிடையாது. அப்படி இருக்கும்போது பிற உயிர் உண்பதற்காக, உணவுக்காக நாம் பிற உயிர்களை கொல்வதில்லை. அப்படிப்பட்ட ஒரு மனித உணவு முறையை பின்பற்றும் போது நாம் கூச்சப்படவே கூடாது. நாம் மற்றவங்க தான் கூச்சப்படணும். ஒரு ஆட்டையோ மாட்டையோ வெட்டி சாப்பிட்றாங்க பாருங்கள், கோழியெல்லாம் கொன்று சாப்பிட்றாங்க பாருங்கள், அவங்கெல்லாம் கூச்சப்படாமல் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது, கூச்சப்படாமல் அந்த உணவுகளை சாப்பிடும்போது அப்புறம் அவங்க சாப்பிட்ற உணவு எல்லாமே நோயை வரவழைக்கக்கூடியது. டீ, காஃபி, வெள்ளைச்சீனி, தானியங்கள், அரிசி, கேழ்வரகு, கோதுமை, இட்லி, பூரி, பொங்கல், பிரியாணி, மாமிசம் அப்படின்னு அவங்க சாப்பிட்ற உணவை பார்த்திங்கன்னா அவங்க தான் கூச்சப்படணும். அந்த உணவுகள் வந்து நோயை வரவழைக்கும். பிறகு ஒரு உணவுக்காக பிற உயிர்களை கொன்று தான் அதை சாப்பிட்றாங்க. அப்படி இருக்கும்போது அவங்களே கூச்சப்படாத போது நாம் வந்து மனித உணவு முறையை பின்பற்றுகிறோம். என்றென்றைக்கும் மனுஷங்க பின்பற்றக்கூடிய நிலையான உணவு முறை இதுதான் மனித உணவு முறை. அந்த உணவு முறையை பின்பற்றுறதுக்கு நம்ம வந்து அதை வெளிப்படையாக சொல்லணும். எங்கெல்லாம் போகிறீங்களோ, யாராவது ஏன் இதை ஏன் இப்படி சாப்பிட்றீங்க, ஏன் உங்களுக்கு நான்வெஜ் வேண்டாம், ஏன் சோறு சாப்பிட மாட்டேங்கிறீங்க, எதுக்காக தானிய உணவுகளை எடுத்துக்க மாட்டேங்கிறீங்க, யாராவது கேட்டால் அவங்களுக்கு வெளிப்படையாக சொல்லணும்.
வெளிப்படையாக தெளிவாக சொல்லணும். சொல்வதற்கு எப்பவும் தயாராக இருங்க. அதுதான் உணவு கட்டுப்பாட்டில் நீங்கள் கடைபிடிப்பதற்கு, நீங்கள் உறுதியோடு இருப்பதற்கு அதுதான் வழிவகுக்கும். நீங்கள் அதாவது உங்கள் நிலைப்பாட்டை நீங்கள் சொல்கிறதுக்கு தயங்குனீங்கன்னா, இதை எல்லாத்தையும் ஒவ்வொருத்தரையும் சொல்ல வேண்டியிருக்கு அப்படின்னு நீங்கள் தயங்குனீங்கன்னா கண்டிப்பாக உணவு கட்டுப்பாட்டை உங்களால் கடைபிடிக்க முடியாது. யாராவது உங்கள் நண்பர்களோ உறவினர்களோ உங்களுக்கு ஒரு உணவு கொடுக்கும்போது அந்த உணவு வந்து மனித உணவு முறையில் இல்லை அப்படின்னா அதை வேண்டான்னு சொல்லிடணும். ஏன்னா நான் ஒரு உணவு முறையை பின்பற்றுகிறேன், அந்த உணவு முறையில் இந்த நீங்கள் கொடுக்குற உணவு கிடையாது, நீங்கள் எனக்கு பிரியாணியை கொடுக்கிறீர்கள், ஆனால் பிரியாணி சாப்பிடக்கூடாது அப்படின்னு மனித உணவு முறையில் விதிமுறை இருக்கிறது அப்படின்னு தெளிவாக சொல்லிடணும். டீ கொடுக்குறாங்களா, டீ குடிக்கக்கூடாது, நாங்கள் அந்த மனித உணவு முறையில் அது இல்லை அப்படின்னு தெளிவாக சொல்லும்போது அப்போ தான் நீங்கள் உறுதியோடு அந்த உணவு முறையை கடைபிடிக்க முடியும். கூச்சப்படவே கூடாது, சொல்வதற்கு கூச்சப்படவே கூடாது. அதனால் எங்கே நம்ம வந்து மனித உணவு முறையை நாம் பின்பற்றும் பொழுது நம்ம பிறரிடமிருந்து புறக்கணிக்கப்படுவோம், தனிமைப்படுத்தப்படுவோமோ ஏன்னா நீங்கள் பயப்பட தேவையில்லை. எப்போ நீங்கள் வந்து தனிமைப்படுத்தப்படுவீங்க, புறக்கணிக்கப்படுவோம்னா உங்கள் நிலைப்பாட்டை வெளியே சொல்லாதப்போ தான் உங்களுக்கு அந்த பயம் இருக்கும். அதனால் யார் கூட வேணாலும் பழகலாம், யார் கூட வேணாலும் எந்த நிகழ்ச்சிக்கு வேணாலும் போயிட்டு வரலாம். நீங்கள் மனித உணவு முறையை உறுதியாக பின்பற்ற வேண்டும். எந்த இடத்துல நீங்கள் உண்ணக்கூடாத உணவுகளை கொடுத்தால் அதை வேண்டாம் என்று சொல்லிவிட வேண்டும். மனித உணவு முறை என்கிற அந்த உணவு முறையில் இல்லாத உணவுகளை யாராவது கொடுத்தா அதற்கான காரணத்தை சொல்லி இது எனக்கு வேண்டாம் என்று தெளிவாக சொல்லிவிட வேண்டும். இதன் மூலம் என்ன ஆகுன்னா, நாளடைவில் ஒருத்தர் உங்களை பின்பற்ற ஆரம்பிச்சிருவாங்க. அது என்னங்க உணவு, நாங்களும் தான் பின்பற்றி பார்க்குறோம் அப்படின்னு மனித உணவு முறையை பின்பற்றுகிற உங்களை அவர்கள் பின்பற்றுவார்கள். அப்போ அது வந்து உங்கள் உணவு முறைக்கு கிடைச்ச ஒரு பாராட்டு அல்லது அங்கீகாரம். அப்போ அது உங்களுக்கு ஊக்கமாக இருக்கும். அதனால் எப்போவுமே நீங்கள் ஒரு பிரச்சாரம் உங்களுக்காக மட்டுமே அதை சாப்பிட்றதா நினைக்காதீங்க. நீங்கள் உணவு முறையை பின்பற்றுகிறீர்கள் என்றால் அது நீங்கள் உங்களுக்காக மட்டுமே நாங்கள் சாப்பிட்றோம் அப்படின்னு நினச்சிக்காதீங்க. நீங்கள் மற்றவங்களுக்காகவும் சாப்பிட்றீங்க. அது ஒரு பிரச்சாரமாக இருக்க வேண்டும். நீங்கள் சாப்பிட்றீங்கன்னா அது ஒரு பிரச்சாரமாக இருக்க வேண்டும். நீங்கள் அதை பரப்பணும். அந்த உணவு முறை, அந்த மனித உணவு முறையை பிறருக்கு பரப்புவதன் மூலம் பிறருக்கு உதவி செய்கிறீர்கள். ஒரு நோயற்ற வாழ்வு வாழ்வதற்கு பிறருக்கு உதவி செய்கிறீர்கள் என்று பொருள். அதனால் கூச்சப்படவே படக்கூடாது. கூச்சப்படாமல் மனித உணவு முறையை பிறருக்கு பரப்புவதற்காக எப்போதுமே அது குறித்து புதிய செய்திகளை மக்களுக்கு சொல்வதற்கு தயாராகுங்கள். உங்களுக்கு அருகில் இருப்பவர்கள் நீங்கள் உணவு உண்ணும்போது, மனித உணவு முறையை பின்பற்றும் போது அது குறித்து ஏதாவது யாராவது கேள்வி கேட்குறவங்களுக்கு தெளிவான விளக்கம் கொடுப்பதற்கு எப்பவும் தயாராக இருக்கணும். இதுதான் மனித உணவு முறை. மனுஷங்க சாப்பிடக்கூடிய உணவு தான் இதுதான். பால், தயிர், மோர் இதெல்லாம் மனுஷங்க சாப்பிடக்கூடாது. அது 6 வயசுக்கு கீழே தாய்கிட்ட இருந்து மட்டும் தாய்ப்பாலாகத்தான் மட்டும் குடிக்கணுமே தவிர குழந்தைங்க சாப்பிட்ற உணவு தான் பாலே தவிர 6 வயசுக்கு மேலே மாட்டுப்பால்லாம் குடிக்கக்கூடாது. மாட்டுப்பால் என்பது கண்ணுக்குட்டிக்கு தான், அது நமக்கு கிடையாது அப்படின்னு இது போன்று பல்வேறு கோணங்களில் நாம் நம்முடைய நிலைப்பாட்டை கூச்சப்படாமல் சொல்லணும்.
அப்போ தான் நம்ம வந்து அதை உறுதியாக, தைரியமாக, பெருமையாக கடைபிடிக்கணும். நாமெல்லாம் பெருமைப்படணும். மனித உணவு முறையை பின்பற்றுவதற்கு நாமெல்லாம் பெருமைப்படணும். ஏன்னா மனித உணவு முறைன்னா மனித உணவு முறையா? இது வரைக்கும் பேலியோ டயட்டுன்னாங்க, கீட்டோ டயட்டுன்னாங்க, சைவ உணவுன்னாங்க, நான் வெஜிடேரியன்னாங்க, வெஜிடேரியன் சொன்னாங்களே தவிர யாராவது மனித உணவு முறைன்னு யாராவது சொல்லியிருக்காங்களா? அதை நாம் சொல்கிறோம், அதை பின்பற்றுறோம். இது மனித உணவு முறை அப்படின்னு நாம் சொல்கிறோம். நாம் ஒன்றும் பேலியோ டயட்லாம் பின்பற்றலை, கீட்டோ டயட்டோ அந்த டயட்டோ சைவமோ அசைவமோ பின்பற்றலை. மனித உயிர்கள் உண்பதற்கு இயற்கையால் அனுமதிக்கப்பட்ட உணவுகள் இது. அதை சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு நோயே வராது. அதை நீங்கள் சாப்பிடாதனால வேறு வேறு அதாவது மாமிசம் இதெல்லாம் சாப்பிட்டனால தான் இயற்கையால் அனுமதிக்கப்படாத மனித உயிர்கள் உண்பதற்கு இயற்கையால் அனுமதிக்கப்படாத உணவுகளை உண்டதால் தான் நோய்களே வந்தது. நிறைய குற்றங்கள் வந்தது, பிரச்சனைகள் வந்தது, கோடிக்கணக்கானவர் செத்து போனாங்க. அப்போ அப்படிப்பட்ட மோசமான உணவுகளை சாப்பிட்றதுக்கே இந்த மக்கள் கூச்சப்படாத போது நாம் வந்து பெருமையாக நாமெல்லாம் மனித உணவுகளை சாப்பிட்றோம். மனித உணவுகளை கண்டுபிடிச்சிருக்கோம் நாம். அது யார்? நான் தான் கண்டுபிடிச்சிருக்கேன். அப்போ அதை கண்டுபிடிச்சிருக்கோம் அப்படின்னா, அந்த காலகட்டத்தில் நாம் வாழ்கிறோம் அப்படின்னா, அந்த உணவுகளை சாப்பிடும்போது அது குறித்து நாம் பிறருக்கு தெளிவாக விளக்கி விட வேண்டும். விளக்குவதில் நாம் பெருமையாக இருக்க வேண்டும், ஆர்வமாக இருக்க வேண்டும். இது எல்லாவித நோய்களையும் குணப்படுத்தும். மனித உணவு முறை என்பது எல்லாவித நோய்களையும் குணப்படுத்தும். மனித உணவுகளை தவிர்க்க, மனித உணவு முறையில் இல்லாத உணவுகளை மட்டும் மீண்டும் நினைவுபடுத்துகிறேன். பால் சாப்பிடக்கூடாது. பால் சார்ந்து கிடைக்கக்கூடிய எந்த ஒரு உணவையும் சாப்பிடக்கூடாது. தயிர் சாப்பிடக்கூடாது, மோர் சாப்பிடக்கூடாது, வெண்ணெய், நெய் இதெல்லாம் சாப்பிடக்கூடாது. பால்கோவா இதெல்லாம் சாப்பிடவே கூடாது. தாய்ப்பால் மட்டும் 6 வயசு கீழே தாய்கிட்ட இருந்து மட்டும்தான் அதை குடிக்கணும். அப்புறம் வந்து மாமிசம் சாப்பிடக்கூடாது, முட்டை சாப்பிடக்கூடாது, மீன் சாப்பிடக்கூடாது, தானியங்கள் சாப்பிடவே கூடாது. இதை தவிர்த்து விட்டு நீங்கள் வெள்ளைச்சீனி சாப்பிடக்கூடாது. வெள்ளைச்சீனி அப்புறம் நாட்டு சர்க்கரையும் சாப்பிடக்கூடாது, அந்த கரும்பும் சாப்பிடக்கூடாது. நாட்டு சர்க்கரை எதுலேருந்து எடுக்கிறாங்களோ அந்த கரும்பையும் சாப்பிடக்கூடாது. இதை தவிர மீதமுள்ள உணவுகளை நீங்கள் சாப்பிடலாம். காய்கறிகள், கீரைகள், பழங்கள், பயிர்கள், பருப்பு, கடலைகள், தேன், இதுதான் மனித உணவு. இதை மட்டுமே சாப்பிடுங்க. எல்லா பிரச்சனையுமே ஓய்ந்து விடும். இதில் அடிமைத்தனம் இருக்காது. பெண்களை சமைப்பதற்காக வீட்டில் அடிமைப்படுத்துகிறாங்களே, அந்த வழக்கம் வந்து நீங்கள் மனித உணவு முறையை பின்பற்றும் போது காணாமல் போவதை உணர்வீர்கள். ஏன்னா பெண்கள் ஏன் அடிமைப்படுத்த, உணவு சமைப்பதற்காக வீட்டிலேயே அடிமை. 3 வேளையும் எப்போதும் நல்ல வாய்க்கு ருசியாக சாப்பிட்ணும். இட்லி, பூரி, பொங்கல், தோசை, பிரியாணி, மாமிசம், மீன், முட்டை, பால், டீ, காஃபி இதெல்லாம் போட்டு போட்டு தர்றதுக்காக பெண்கள் வீட்டில் எப்போதும் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சமைச்சு சமைச்சு தருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பெண்களை அடிமைப்படுத்துனாங்க. இப்போ வந்து நம்ம மனித உணவு முறையில் பார்த்திங்கன்னா மீன் சாப்பிடக்கூடாது, முட்டை சாப்பிடக்கூடாது, இறைச்சி சாப்பிடக்கூடாது, இட்லி, பூரி, பொங்கல், தோசை, அதாவது தானிய உணவுகள் எதுவும் சாப்பிடக்கூடாது, டீ, அந்த வெள்ளைச்சீனி கலந்த டீ, காஃபி எதுவுமே குடிக்கக்கூடாது. அப்படிங்கும்போது அப்புறம் என்னத்துக்கு பெண்களை அடிமைப்படுத்தணும், வீட்டிலே உட்கார வைக்கணும், அவங்கள எதுக்காக நம்ம அடிமைப்படுத்தணும் அப்படிங்கிற கேள்வி வரும். மனித உணவு முறை. அப்புறம் மனித உணவு முறையில் இன்னொன்று இருக்குது, அவங்கவுங்க உணவை அவங்கவுங்களே சமைக்கணும். அதுவும் மனித உணவு முறையில் வருது.
அது ஒரு விதிமுறை. சும்மா வந்து காய்கறிகள், பழங்கள், கீரைகள், கிழங்குகள், பொரியல், அவியல் இதெல்லாம் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் யாரையாவது ஒருவர் வச்சு சமைச்சு சாப்பிட்டுட்டு இருக்கக்கூடாது. மனைவியை வச்சோ இல்லை வீட்டில் இருக்கிற பெண்களை வச்சோ அல்லது வேலைக்கு ஆட்களை வச்சோ எனக்கு பொரியல் செஞ்சு கொடுங்க, எனக்கு அவியல் செஞ்சு கொடுங்க, காய்கறி பொரியல் செஞ்சு கொடுங்க, எனக்கு பழம் ஜூஸு போட்டு கொடுங்க, பழத்தை நறுக்கி கொடுங்க அப்படின்னு அதையும் இன்னொருத்தர்கிட்ட விட்டுறக்கூடாது. அப்போ மனித உணவு முறையில் இன்னொரு விதிமுறை என்னென்னாக்கா, நீங்கள் சாப்பிடுகிற உணவுகளை நீங்களே வந்து உங்கள் வீட்டில் வந்து சமையல் உங்கள் உணவுகளை சமைப்பது நீங்களாகத்தான் இருக்க வேண்டும். மனித உணவு முறையில் இது ஒரு விதிமுறை. அப்போ பாருங்கள், அப்போ மனித உணவு முறை மூலமாக அடிமைத்தனம் இருக்காது. ஏன்னா எது உயர்ந்த உணவுனா நம்ம கையால் நாம் சமைக்கிறோம் பாருங்கள், அதுதான் உயர்ந்த உணவு. அது இன்னும் ஒரு உயர்ந்த உணவு இருக்குது, அதை விட உயர்ந்த உணவு ஒன்று இருக்குது. நாமளே நிலத்தில் வந்து மரம் செடி கொடியெல்லாம் நட்டு அதுலேருந்து காய்கள் பழங்களை பறித்து அதை வந்து சமைத்தோ பச்சையாவோ சாப்பிட்றோம் பாருங்கள், பகிர்ந்து பிறரோடு பகிர்ந்து உண்ணுகிறோம் பாருங்கள், அதுதான் மிக மிக உயர்ந்த உணவு. நாமளே அந்த விவசாய நிலத்தில் உழைச்சி நாம் உற்பத்தி செஞ்ச உணவை சமைத்தோ பச்சையாவோ பிறருடன் பகிர்ந்து உண்பது, அதுதான் மிக மிக உயர்ந்த உணவு. இதுக்கு மேலே உயர்ந்த உணவே கிடையாது. ஆனால் அப்படிப்பட்ட உணவில் எது இருக்கக்கூடாது? மாமிசம், மீன், முட்டை, தானியங்கள், வெள்ளைச்சீனி இதெல்லாம் இருக்கக்கூடாது. ஏன்னா இதை பால் இருக்கக்கூடாது, தயிர் இருக்கக்கூடாது, மோர் இருக்கக்கூடாது. அதனால் இதுதான் மனித உணவு முறை.